திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இந்த பெருமாள் மனைவிகள் இல்லாமல் பள்ளி கொண்டு இருப்பார். அதாவது யோக சயனத்தில் தியான நிலையில் இருப்பார். இந்த கோயிலோட கர்ப்பகிரகத்தில் பெருமாள் எப்படி காட்சி கொடுப்பார்னா, தலையை ஸ்ரீதேவியோட மடியிலையும் ஒரு காலை பூதேவியோட மடியிலையும் இன்னொரு காலை ஆதிசேஷனுடைய வால் பகுதியிலையும் வச்சிருப்பார். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த சொர்க்கவாசல் வழியாக தான் பெருமாள் வந்து காட்சியளிப்பார். இங்கே பெருமாள் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, போக சயனத்திலையும் சந்தோஷ நிலையிலையும் இருக்கார். இந்த சந்தோஷ நிலையில தான் பிரம்மாவுக்கு வேத உபதேசங்கள் பண்ணுறாரு. இந்த கிருதாயுகத்தில் பத்து அவதாரத்தில் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தை எடுக்கிறாரு. இந்த மச்ச அவதாரத்துடைய கோவில் தான் இந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்க கோவில். இந்த கோவில் கர்ப்பகிரகத்தில் இருக்க பெருமாள் மூலிகையால் உருவாக்கப்பட்ட பெருமாள்னு சொல்கிறாங்க. இங்கே பெருமாளுடைய பாதத்துக்கும் சிறப்பு பூஜை பண்ணி வழிபடுறாங்க. இந்த ஆதி திருவரங்க கோயில் கிருஷ்ணருக்கு ரொம்பவே விருப்பமான இடம்னு சொல்கிறாங்க. இங்கே கிருஷ்ணருக்கு ஒரு தனி சன்னதியே இருக்குது. சன்னதியில் கிருஷ்ணர் பாலகிருஷ்ணராகவும் ஒரு கையில் வெண்ணையோடையும் இன்னொரு கையில் உரியோடையும் ரொம்ப அழகாகவே நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவிலில் ரங்கநாதர் மட்டும் இல்லைங்க, ரங்கநாயகி தாயாரும் இருக்காங்க. அவங்களையும் பார்த்து வழிபட மறந்துடாதீங்க.
சேனல் ஆதி திருவரங்கம் சேனல் டிவியை நீங்கள் அடிக்கடிக்கு பாருங்கள், நல்லா வரவேற்பு பண்ணுங்கள். உங்களால் முடிந்த என்னவோ அதை செய்ய விரும்பணும். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தான் அதை தான் மெயினும். அதுக்கு விளம்பரத்துக்காக பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. தெரியாத ஒரு ஊருக்கு வழி கேட்குறேன்னா அவனுக்கு வழி சொல்லணும். இது வந்து த இது கிடையாது, இது எல்லாரும் சொல்கிறது தான். லெஃப்டில் போ, ரைட்டில் போ நம்ம சொல்லலையா, இந்த அப்படி போ, அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு ஒரு உதவி தான். அது போல தான் இது அப்படின்ட்டு விளம்பரத்துக்காகலாம் கிடையாது. தெரிஞ்சுக்கணும், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நீங்கள் வந்து சேவிக்கிற பக்குவத்தில் தான் அதெல்லாம் தெரியும்.